Welcome G squad. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நல்லா இருக்கீங்க, ரொம்ப நம்புகிறேன். இப்போ என்னன்னா, நம்மளோட லைஃப் ஸ்டைல் இதுக்கு முன்னாடி நடந்ததை நான் உங்கள்கிட்ட இப்போ ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஒரு ரெண்டு விஷயம். அதுவும் நான் 2015இல் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணேன் துபாய், திருச்சியில் அட்டன் பண்ணதில் மெடிக்கல் போட சொன்னாங்க. கரெக்டாக அந்த மெடிக்கல் சென்டர் பேர் எனக்கு தெரில, இது ஒரு வீட்டுக்கு கூட தெரியாது. என்னென்னா ஹெல்ப்பர் வேலைக்கு, பைப்பு தூக்குற வேலை, அதுக்கு போனேன். மெடிக்கல் போட்டதில் அன்ஃபிட் ஆயிடுச்சு. எதுனாலனா, அதாவது நம்ம லென்ஸ் நுரையீரல் இருக்குல்ல, அதில் தழும்பு மாதிரி சின்னதாக இருக்குன்னு சொன்னாங்க. அதனால உங்களை அன்ஃபிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அதோட முடிஞ்சு. 2015இல் அந்த ஒரு ஃபீல்டு முடிஞ்சு. அதுக்கப்புறம் வெளிநாடு போகிறது நான் பண்ணலை, மைண்டில் ஏற்றலை. அடுத்து நம்ம வருஷம் ஆக 2021இல் மெடிக்கல் போட்டேன். அதான் அப்பாயின்மெண்ட்டு, நம்ம கல்ஃப் கண்ட்ரி எங்கே போகிறாலும் அப்பாயின்மெண்ட் எடுக்கணும். இப்போ விசா நமக்கு நம்ம பேரில் வந்திருக்கும், அந்த ட்ராவல்ஸ் வந்து ஃபோன் அடிப்பாங்க. அதே மாதிரி சவுதிக்கு ஹவுஸ் டிரைவருக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன். விசாவும் வந்துருச்சு. நம்ம பேரை போட்டு அந்த பேப்பர்னு சொல்லுவாங்க, நம்ம விசா அடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பேப்பர் வரும். மெடிக்கல் போட்டால் தான் கல்ஃப் கண்ட்ரிக்கு போக முடியும். எந்த நாடாக இருந்தாலும் அதான். இது கல்ஃப் கண்ட்ரிக்கு ஒரு தனி ரூல்ஸ். எனக்கு தெரிஞ்ச ரூல்ஸை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு நடந்த விஷயம். அதாவது சஃபியா டிராவல்ஸ் நமக்கு வந்துச்சு.
திருச்சி.
திருச்சி, எஸ் கரெக்ட். அண்ணன் வந்து திருவாரூர், பேர் வந்து மணிகண்டன். மணிகண்டன். நம்ம கைஸ் ஒரு ஹாய் சொல்லுவோம்.
Hi friend.
Okay, thanks. நம்ம அப்பாயின்மெண்ட்டு போட்டாங்க. நம்ம குல்சன், திருச்சி குல்சனில் நம்ம மெடிக்கல் போட்டோம். போட்டதில் அதே ஃபால்ட்டு தான் அவங்கன்னு சொன்னாங்க. அதாவது உங்களுக்கு தழும்பு இருக்குது, நீங்கள் 100 வருஷம் வாழுவீங்க எல்லாரும் மாதிரி, பட் அந்த தழும்பு இருக்கனால உங்களுக்கு சவுதிக்கு ரிஜெக்ட் பண்ணுறோம். நம்மளும் எவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணி பார்த்தோம். திருச்சியில் நம்ம நிறைய பேர்கிட்ட பேசி பண்ணி பார்த்தாலும் எங்களால் முடியவே முடியாது, நீங்கள் வேறு சென்டரில் ட்ரை பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு ஒரு பில்லு கூட தரல. இதை நான் எதுக்கு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன், எல்லாரும் சவுதிக்கு வரீங்களா, அந்த ஒரு நீங்கள் நல்லா வரணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் காசு வீணாகாது. சம்திங் 4500 ரூபா பணம் கட்டினேன் அந்த குல்சனில். நம்ம அந்த ஃபார்மு கேட்டதுக்கு இந்த ஃபார்மை கொடுத்தா உனக்கு வந்து மெடிக்கல் போட முடியாதுமே, 6 மாதம் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. நம்மளும் எவ்வளோ இது பண்ணோம். அதுக்கப்புறம் திருச்சியில ஒரு சளிக்கு ஸ்பெஷலிஸ்ட்டு டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணோம். ஆமாம், அவங்க சொல்கிறபடி உங்களுக்கு தழும்பு இருக்குது, அந்த தழும்புனால உங்களுக்கு எந்த வியாதியும் இல்லை, பரவாது, அது எல்லாத்துக்கும் இயல்பாக இருக்கும். உங்களுக்கு ஒரு தழும்பு இருக்குது, இன்னொரு தழும்பு அது மறைஞ்சிருச்சு, அது அப்படியே இருக்குது, அந்த தழும்பு அப்படியே காலத்துக்கும் இருக்கும். திருப்பி ரெண்டாவது ஒரு தழும்பு வந்துட்டு கொஞ்சம் பெருசாக இருக்காது, அது எதனால வருதுன்னு நம்ம கன்சல்ட் பண்ணி கேட்டதில் உங்களுக்கு சின்ன பிள்ளையில அதிகமாக சளி இருந்திருக்கும், அது கரெக்டான ஒரு டாக்டர் நீங்கள் கன்சல்ட் பண்ணல, அதனால அந்த சளி இப்போ கரைஞ்சு அந்த இடம் தழும்பா இருக்குன்னு அவங்க சொன்னது. உங்களை எப்படி ரிஜெக்ட் பண்ணலாம், நான் உங்களுக்கு சீட்டெல்லாம் எழுதி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம திருப்பி போய் அப்ரோச் பண்ணோம். பட் அவங்க எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணல. இல்லை எங்களால் முடியாது அப்படின்னு சொன்னாங்க.
நிறைய யூடியூபர் இங்கே இருக்காங்க, அதான் அபுதாபி கல்ஃப் கண்ட்ரி டோட்டலாக இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் எனக்கு ரொம்ப நாளாக ஊர்த்திக்கிட்டே இருந்துச்சு, அதான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி அங்கிட்டு ஒரு 90 30 நாள் கழிச்சா அடுத்த மெடிக்கல் போட முடியும். இந்த ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டோம்னா 30 நாள் கழிச்சா அடுத்த மெடிக்கல் போடணும். அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் நம்ம கேரளாவில் போய் மெடிக்கல் போடலாம்னு ஒரு ஐடியா பண்ணி இங்கேருந்து கோழிக்கோடு அங்கே போனோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த நிறைய பேர் சொல்லுவாங்க இளநீ குடிக்க சொல்லுவாங்க. என்னைய கேட்டால் என்னோட சஜஷன் வந்து நீங்கள் இளநீ குடிக்காதீங்க, அதிகமாக சுடுதண்ணி குடிங்க. மெடிக்கலுக்கு போகல நீங்கள் இன்னைக்கு காலையில் கிளம்பிங்கன்னா ஒரு 2 நாளாக தொடர்ந்து சுடுதண்ணி குடிங்க. ஏன்னா அந்த எக்ஸ்ரேல உங்களுக்கு கரெக்டாக வரணும், ஸ்கேனிங் ஆறுது, அந்த சளியெல்லாம் அப்போ தான் உள்ள இதாகும். சுடுதண்ணி குடிச்சா அந்த இடம் கிளியர் ஆகும், எக்ஸ்ரேலாம் பக்காவாக இருக்கும். சுடுதண்ணி நல்லா நிறையா குடித்தேன். நம்ம மதுரைக்காரர் ஒருத்தர் கேரளாவுக்கு மெடிக்கல் போகிறதுக்கு தான் வந்திருந்தாங்க, அவங்களுக்கு ரிஜெக்ட் ஆயிடுச்சு. எனக்கு நான் ரொம்ப நேரமாக நின்றுக்கிட்டு இருந்தேன். நின்று பார்த்ததில் அதுக்கப்புறம் கேட்டேன், மேடம் எனக்கு என்னாச்சு அப்படின்னு. உங்களுக்கு ஓகே ஆயிடுச்சு, நீங்கள் போகலாம், நீங்கள் ட்ராவல்ஸ் இனிமேல் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே வந்தேன் சவுதிக்கு. மணி அண்ணா, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இந்த மெடிக்கல் சம்மந்தமாக என்ன சொல்ல வரீங்க?
இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நானே இப்போ ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு 20 விசா எடுத்துருக்கேன்னு வச்சுங்களேன்.
ம் சரிண்ணா.
20 விசால வந்து ஒரு ஒரு மேக்ஸிமம் ஒரு 15 விசா, ஒரு 15% தான் வந்து உங்களுக்கு ஃபிட் ஆகிருக்காங்க.
ம்
எதனால கேட்டிங்கன்னா காசுக்காண்டி தான்.
ம் ஆனால் நான் எவ்வளோ அப்ரோச் பண்ணேனே இங்கே, ஆனால் அவங்க ஒத்துக்கவே இல்லை, எங்களால் முடியாது அப்படின்னு ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டேன் நான்.
ஆமாம். ம். ஆ, எவ்வளோ கட்டினீங்க நீங்கள் விசாவுக்கு?
விசாவுக்கு நான் வந்து ஒரு அமௌண்ட் கட்டினேன்.
ம். அப்போ மெடிக்கல் எவ்வளோ கொடுத்தீங்க? நீங்கள் போடும்போது மெடிக்கல் எவ்வளோ?
மெடிக்கல் நான் போடையில வந்து இங்கே வந்து நம்ம திருச்சியில் வந்து 4500 ரூபாண்ணே, கேரளாவில் போட்டது 5200 ரூபா கேரளாவில்.
இப்போ வந்து நான் ம். ம்.
ம்
இப்போ வந்து நம்ம மெடிக்கல் வந்து 6200 என்னமோ வாங்குறாங்க சம்திங்.
ம் ம் சரி. அதான் ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்றாப்புல டிஃபர் ஆகும்.
ம். ஆமாம். இல்லை, அது ரூல்ஸ் நல்லா பண்ண மாட்டாங்க அந்த மாதிரி.
ம் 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 ம்.
ம், பண்ண மாட்டாங்க. ஆமாம்.
அப்புறம் எப்படி எனக்கு கேரளாவில் ஃபிட் ஆனது?
அதான் சொல்கிறேன்னா பைசா தான், காசு தான்.
ம் ம்
இப்போ நீங்கள் அங்கே போகாம வேற அல்டிமேட்லாம் இருக்குது. அல்டிமேட் திருச்சி தான் அல்டிமேட்ல இருந்து.
ம். இல்ல நமக்கு இப்ப என்னன்னா ஒரு 5 இது சவுதி அங்கீகரிச்சிருக்காங்கண்ணே. ஒரு ஆப்ல போய் போடுறாங்க, ரேண்டமா வர்றது தான் அது.
ம். ம். ம்.
இப்ப நம்ம பாஸ்போர்ட்டை போனா நமக்கு ரேண்டமா வருது.
ம்.
ஆனா சில பேர் சொல்றாங்க அதுலயே நம்ம செட்டிங் எல்லாம் பண்ணலான்ட்டு, அதை பத்தி எனக்கு தெரியல.
ம். இருக்கு, அது மாதிரி இருக்கு, அது மாதிரி இருக்கு.
இருக்கு இருக்கு.
இருக்கு. அதுக்கு சொல்லணும்னா இன்னும் கொஞ்சம் இதுவாக சொல்லணும், அது வேணாம்னு நினைக்கிறேன்.
ம் ம்
ஆமாம். சவுதிக்கு மட்டும்தான் அப்படி.
ம்.
ம்.
Saudi gulf country.
ஆமாம்.
அதே மாதிரி துபாயில போய் இறங்கணும்னா அங்கே ஒரு மெடிக்கல் போடுவாங்களா?
எங்கே துபாயில்?
துபாயில உங்களுக்கு எதுவும் தெரியுமா?
வேறு கிடையாது.
இல்ல மெடிக்கல்.
ம்.
ம்
இங்கே சவுதியில் தான் இங்கே வந்து மெடிக்கல் நம்மளுக்கு 2 மெடிக்கல் அங்கே எடுக்கணும், இங்கே ஒன்று எடுக்கணும்.
ம்.
ம்.
என்ன விசாலாம் என்ன எதுவும் சஜஷன் பண்ணலாமா?
பண்ணலாம்.
ம்
இப்போ நியூ விசா பண்ணிகிட்டு இருக்கோம், புதுசாக பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ மேக்ஸிமம் செலவு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு டிக்கெட்டு, விசா, ஸ்டாம்பிங் 60 ரூபா, 6000 செலவாகுது.
சரி சரி. ம். அதாவது மெடிக்கல் மட்டும் போட்டு தரணுமா?
நீங்கள் மெடிக்கல் போட்டு கொடுத்துருங்க.
உங்க காஸ்ட் வந்து 60 ரூபா.
ஆமாம். இதே வந்து Saudi ரிட்டர்ன் வந்தாக்கா ஒரு 50,000 பண்ணி கொடுக்கலாம்.
ம்
டிக்கெட் நம்ம கொடுத்துருவோம்.
ம் ம் ம்.
50,000 நீங்கள் கொடுத்துடணும், டிக்கெட் நான் கொடுத்துருவோம், விசா, ஸ்டாம்பிங்.
சரி சரி. ம்.
உங்களுக்கு யாருக்கு தேவைன்னா அண்ணன் நம்பரை உங்களுக்கு கான்டாக்ட் பண்றேன். மேக்ஸிமம் வாட்ஸ்அப்ல எதா இருந்தாலும் கூப்பிடுங்க. வாட்ஸ்அப் நம்பர் வச்சிருங்க. இந்தியா நம்பர் கொடுத்தாவே போதும். ஏன்னா Saudi நம்பர் கொடுத்தா இல்லை உங்களுக்கு ஃபோன் வந்துகிட்டே இருக்கும், டிஸ்டர்பாக இருக்குமா டியூட்டியில்.
இல்லை இல்லை, இங்கே லோக்கல் நம்பர் தானே போகிறோம் நீங்கள். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது தம்பி.
ஓகே, அண்ணன் கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த சார்ஜ் எதுக்கு பண்றாங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கொடுத்துட்றாங்க. எனக்கெல்லாம் நான் செலவு பண்ணி தான் வந்தேன், எனக்கு உத்தரவு வந்து தரல யாரும். மேக்ஸிமம் சில விஷயம் இருக்கு. பட் உங்களுக்கு பிடிச்சிருந்து ஓகேனா புது டிரைவராக இருந்தாலும் சரி, பழைய டிரைவராக இருந்தாலும் சரி, பழைய டிரைவருக்கு வந்து 50,000 ரூபா சம்திங் சொல்றாங்க. புது டிரைவருக்கு வந்து 60,000 ரூபா. மெடிக்கல் மட்டும் உங்களோட பொறுப்பு. கரெக்டாக ஈவனாக தான் வருது. நீங்கள் வெளியில விசாரிச்சு பார்த்து கூட அண்ணன்ட்ட சொல்லுங்க. இந்த மெடிக்கல் விஷயத்த உங்க நண்பர் யாரும் இப்போ சவுதி போற மாதிரி இருந்தா இதை இது பண்ணுங்க. மேக்ஸிமம் இளநீ குடிக்காதீங்க, 2 நாளைக்கு சுடுதண்ணி மட்டுமே குடிச்சிட்டு மெடிக்கல் போட போங்க. அவ்வளோதான் இந்த வீடியோல இதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு இருந்தேன். பட் நம்ம அடுத்தடுத்த வீடியோ இன்னும் நிறையா பண்ணுவோம், சொல்றேன். அப்புறம் மணி என்ன வேற என்ன சொல்ல வரீங்க?
ஏன் தம்பி சொல்லிட்டீங்கல்ல, அது ஒன்றும் பிரச்சனை பார்த்துக்கலாம்.
சரி, டிரைவருக்குன்னு வந்தா என்னென்ன இப்போ அதை பேசுங்க.
உங்களுக்கு நியூ விசா இல்லை ஓல்டு விசா வேணும்னாக்கா நான் நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க சொல்கிறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ம் ம் என்னென்ன வேலை, என்ன மாதிரி ஒர்க் இருக்கு அதையும் சொல்லிடுங்க.
ஓகே. ஹவுஸ் டிரைவரா?
ஹவுஸ் டிரைவர்னா என்னென்ன வேலை பார்க்கணும்?
இப்போ அதான் உங்களுக்கு வீடு கழுவணும்.
இல்லை இப்போ நம்ம ஒரு யூடியூப்ல பார்க்குறோம்னா இப்போ நாளைக்கு நம்மள இது பண்ணிடக்கூடாது. எல்லா வேலையும் இருக்கிற மாதிரியா இல்லை எப்படி?
வீடு கழுவணும்.
ம்
உங்களுக்கு விசா நான் அனுப்பும் போதே சொல்லிட்டேன் உங்களுக்கு, அந்த வீட்டில் வந்து இத்தனை வண்டி இருக்குது.
ஆ
நம்ம எடுக்கிறது வந்து வெளியில எடுக்கல, டேரெக்டாக தான் எடுக்கணும்.
சரி சரி சரி.
இந்த வீட்டில் அந்த வீடை பார்த்து தான் எடுக்கணும். இந்த வீட்டில் 3 வண்டி இருக்குது, இவ்வளோ வேலை அப்படின்னு முன்னாடியே சொல்லிடுவோம்.
ம் அதான் நீங்கள் அண்ணனை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும். ஓகே இருந்தால் கரெக்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. சில ஒரு வீடு அமையிறது அண்ணன் எல்லா டீட்டெயிலும் சொல்லுவாங்க. இதோட நம்ம வீடியோ எண்ட் பண்ணிக்குவோம். இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ரொம்ப நம்புறேன். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.